எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை அவதூறாக பேசிய BJP எச்.ராஜா மீது நடவடிக்கை எடுக்க கோரி காங்கிரசார் DSP யிடம் புகார். ராகுல் காந்தியை அவமதித்து பேசிய பாஜகவினர் மீது அறந்தாங்கி DSP யிடம் காங்கிரசார் புகார். அறந்தாங்கி எம்எல்ஏ ராமச்சந்திரன் அறிவுறுத்தல் படி அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த காங்கிரசார் அறந்தாங்கி DSP யிடம் புகார் மனு கொடுத்துள்ளனர். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது: அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் பாராளுமன்ற உறுப்பினரும் இந்திய கூட்டணி கட்சிகளுடைய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை தமிழ்நாடு பாஜக பொறுப்பு குழு தலைவர் ராஜா ராகுல் காந்தியை தேச விரோதி என அவமதிப்பாக பேசியிருப்பதாகவும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஜனநாயக முறைப்படி மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக சிறப்பாக செயல்பட்டு வரும் ராகுல் காந்தி மீதான ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் தனிப்பட்ட வெறுப்பை ஏற்படுத்தி கலவரத்தை தூண்டும் விதமாக அமைவதாகவும், பாஜகவை சேர்ந்த எச்.ராஜா, உத்தரப்பிரதேச மாநில அமைச்சர் ரகுராஜ் சிங், மத்திய ரயில்வே இணையமைச்சர் ரவ்னீத் பிட்டு, மகாராஷ்டிரா பாஜக எம்எல்ஏ சஞ்சய் கெய்க்வாட் உள்ளிட்ட ஐந்து நபர்கள் கொலை முயற்சி செய்கின்ற நோக்கத்தோடு பேசியிருப்பதாகவும், அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி அறந்தாங்கி காவல் துணை கண்காணிப்பாளர் சண்முக சுந்தரத்திடம் புகார் மனு அளித்தனர். அப்போது ஆவுடையார்கோவில் வட்டார தலைவர் கூடலூர் முத்து, அறந்தாங்கி வட்டார தலைவரும் ஒன்றிய கவுன்சிலருமான ரத்தினக்கோட்டை முருகன், மணமேல்குடி வட்டார தலைவர் நிலையூர் சரவணன், மாவட்ட கவுன்சிலர் அம்பலவானேந்தல் சுப்பிரமணியன், அறந்தாங்கி நகர்மன்ற தலைவரும் கவுன்சிலருமான கிருபாகரன், கவுன்சிலர் அசாருதீன், நகர செயலாளர் எல்லன்புரம் தனபால் முரளி, நகர துணைத் தலைவர் கராத்தே யோகேஸ்வரன், மாவட்ட செயலாளர் எங்கன் தொகுதி இளைஞர் காங்கிரஸ் வேட்டனூர் கார்த்திக், காந்தி நகர் வெல்டிங் கண்ணன், சுலைமான், சேது மாதவன், ராஜ்தாஜ், டீக்கடை சாகுல், எம்எல்ஏ உதவியாளர் துரை உள்பட பலர் உடனிருந்தனர்.